உங்களுக்கு வந்து குறவை இன மக்களாக நீங்கள் இருக்கிறீங்களா? உங்களோட பாரம்பரிய தொழில் அப்படிதானே? அப்போ நீங்கள் வந்து வீடு இல்லாமல் இப்படி ரோட்லேயே இருக்கிறீங்கல்ல?
ஆமாம்.
உங்களுக்கு என்ன செஞ்சால் நல்லா இருக்கும்?
வீடு வாசல் கட்டினா நல்லா இருக்கும்.
வீடு வாசல் கட்டினா நல்லா இருக்கும், அப்படிதானே? உனக்கு வயசு என்ன ஆகுது?
வயசு 14.
14. இங்கே ஒரு படிப்புலாம் இல்லை, அப்படிதானே? படிப்பு இல்லை. வேலை வாய்ப்புகளுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஏற்பாடு பண்ணி கொடுக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது வகைகள் செஞ்சு கொடுத்தா ரொம்பவே நல்லா இருக்கும். அண்ட் இதை வந்து மதிப்புக்குரிய தொல் திருமாவளவர்கள் கண்ணில் பட்டு இந்த மக்களுக்கு ஏதாவது ஒரு இலவச வீட்டுமனை பட்டா அந்த மாதிரி விஷயங்கள் கொடுத்து இவர்களுடைய வாழ்க்கையும் முன்னேற்றினா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். காட்டுமன்னார்குடியினுடைய கச்சேரி தெருவினுடைய ரோடு இந்த வழியாக போனீங்கன்னா கும்பகோணத்துக்கே போயிடலாம். அந்த மாதிரி ஒரு மெயின் ரோடு இது. காட்டுமன்னார்குடியினுடைய பேரூராட்சி, அதுக்கு அருகில் இருக்கக்கூடிய இடம் தான் ஒரு பெரிய இடம். நரிக்குறவர்கள்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த இனத்தை சேர்ந்தவங்களுக்கு வந்து ரொம்ப காலமாகவே இந்த வேலி போடுறதுக்கு முன்ன கட்டி உள்ளே தங்கியிருந்தாங்க. 20 வருஷமானே சொல்லப்படுது. இப்போ 20 வருஷமாக இங்கே இருக்கக்கூடிய மக்கள் வீடு வாசல் எதுவுமே இல்லாமல் ரோட்லேயே ஒரு டென்ட் அமைச்சுக்கிட்டு, பெரியவங்க மட்டும் படுத்தா பிரச்சனை இல்லைங்க, சின்ன சின்ன குழந்தைகளை முதற்கொண்டு இங்கேயே வச்சுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பகுதி இது. எங்கள் இருக்கக்கூடிய பேரூராட்சி தலைவரோ அல்லது இந்த சிதம்பரத்தினுடைய தொகுதி எம்எல்ஏவோ அல்லது இதை முன்னிறுத்தி செய்யக்கூடிய அதிகாரிகள் யாருமே இவங்களுக்காக ஒன்றுமே செய்யலை. அப்போ இன்னைக்கு வந்து தமிழ்நாடு அரசுகிட்ட இல்லாத வருமானமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வருமானங்கிறது கொட்டி கிடக்கக்கூடிய வருமானம். நிறைய பேர்களுக்கு இலவசமான வீட்டுமனை பட்டாலாம் கொடுக்குறாங்க, வைக்கிறாங்க. ஆனால் இந்த குறவர் இனத்துக்கு ஏன் இன்ன வரைக்கும் வீடுகள் கொடுக்கவே இல்லை அப்படிங்கிறது இன்னுமே தெரியல. இது அக்யூரேட்டாக சொல்லணும் அப்படின்னா திலகா பேக்கரி ஸ்வீட்ஸ் அப்படின்னு இருக்குது. இதுக்கு ஆப்போசிட்டில் தான் அப்படியே இந்த மக்கள் வாழ்கிறாங்க. அப்போ இந்த குறவை இன மக்களுக்கு மதிப்புக்குரிய தொல் திருமாவளவன் இன்னைக்கு எம்எல்ஏவாகவும் இருக்கிறாரு, அண்ட் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்லையும் இருக்கிறாரு. அப்போ அந்த குறவை இன மக்களுக்கு என்ன மாதிரி நல்லது செய்ய போகிறாரு, என்ன மாதிரி நல்லது செய்யணும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களாம் சந்திக்கிறேன். Thank you.